Hi hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட டெய்லி லைஃப் ரொட்டீன் அம்மா வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் புதுசாக யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா தம்பியும் பாப்பாவும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து எந்திரிச்சிருவேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஒர்க் போயிடுவாங்க வீட்டில், நான் பாப்பா தம்பி மட்டும்தான் இருப்போம். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி எந்திரிச்சாதான் நான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வந்து எனக்கு பிரிஸ்காக இருக்கும். ஏன்னா நைட் ஃபுல்லாக தம்பிக்கு ஃபீட் பண்ணுறேன் இல்லையா, ஸோ அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா என் கூடவே எந்திரிச்சிட்டா 8 o'clock. So அவளுக்கு எந்திரிச்சோடனே வந்துட்டு ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அவளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து தேன் கொடுத்துட்டு தண்ணி கொடுப்பேன். தேன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு 2 வயசு ஆயிடுச்சு. ஸோ இன்னும் வந்து அவள் பேச ஆரம்பிக்கல. நாங்கள் அதை ஃபீல் பண்ணல, பட் ஆனால் என்னோட இன்லாஸ் வீட்டு சைடு வந்து அதை சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு என் அத்தை பொண்ணு வந்துட்டு தேன் கொடுத்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து மரத்துலேருந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால டெய்லி மார்னிங் வந்து அதை வச்சு விட்டுட்டு இருக்கேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி வந்து இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கா, உங்க குழந்தைக்கு நீங்க தேன் வச்சு பேசியிருக்காங்களா அப்படின்றத வந்துட்டு என் கூட வந்து ஷேர் பண்ணுங்க. அண்ட் எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தான் காலையில குக் பண்ணி வச்சுட்டு ஆஃபீஸ் போவா. அம்மா பார்த்தீங்கன்னா காலையில ட்ரெஸ்லாம் நிறையா வாஷ் பண்றதுக்கு இருக்கும். ஸோ அதனால அவங்க வந்து ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு பேலன்ஸ் ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா அதை முடிச்சுட்டு காலைல 6 மணிக்கெல்லாம் அவங்க ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. தம்பி போகிறது 19 டேஸ் இருக்கும். அப்போவே வந்து அம்மா ஒர்க் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னோட சிஸ்டர் ஆல்ரெடி ஒர்க் போயிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் அப்பாவும் வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க, ஒர்க் போயிடுவாங்க. ஸோ நான் தான் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து டேக் கேர் பண்ணிக்கிறேன். சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வந்து ரெஸ்ட் கிடையாது. தம்பி பிறந்ததுலேருந்து ஒழுங்காக நான் சாப்பிட்றதும் இல்லை, அண்ட் வந்து எனக்கு தூக்கமும் கிடையாது சுத்தமாகவே. ஸோ அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த டைம் தான். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு டிப்ரெஷனில் இருக்கேன். இதில் வந்துட்டு தூக்கமும் இல்லை, சரியான சாப்பாடும் இல்லை. அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. டெய்லி வந்து நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு முதுகு பேக்லாம் அப்படி பெயின் ஆகும். எனக்கு எந்திரிக்கவே இஷ்டம் இருக்காது. ஆனால் நான் எந்திரிச்சாதான் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட முடியும், தம்பியை பார்த்துக்க முடியும். ஸோ அதனால நான் வந்து எந்திரிச்சு தான் ஆகணும். நானும் சாப்பிட முடியும். நான் சாப்பிட்டாதான் தம்பிக்கு வந்து ஒழுங்காக ஃபீட் பண்ண முடியும். இன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சொரக்காய் சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல் அண்ட் வந்துட்டு புடலங்காய் பொரியல் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ கரெக்டாக தம்பி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஊட்டும் போதும் சரி, நான் சாப்பிடும் போதும் சரி, அப்போதான் வந்து பயங்கரமாக அழுவான். ஸோ அதனாலே வந்துட்டு அவனை ஃபீட் பண்ணிட்டே தான் பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு இருப்பேன். ஸோ அந்த டைம்ல பயங்கரமாக வந்து முதுகு வலிக்கும்.
அண்ட் தம்பியை கொஞ்ச நேரம் அப்படியே வெளியில் வேடிக்கை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அவனை வந்து ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன். பாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தா. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு நான் வந்து மொபைல் ஃபோன் கொடுக்க மாட்டேன். என்னதான் வந்துட்டு அவள் எவ்வளோ நேரம் விளையாடினாலும் நான் மொபைல் ஃபோன் கொடுத்து உட்கார வைக்கவே மாட்டேன். அவள் எவ்வளோ வேணாலும் விளையாடட்டும்னு விட்டுருவேன். சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவள் நடக்க ஸ்டார்ட் பண்ணோன்னே சாப்பிடும்போது ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்ட்டா. ஸோ அந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா நான் அவளுக்கு மொபைல் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன் சாப்பிடும்போது மட்டும். ஸோ அது வந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. சாப்பிடும்போது மட்டும் ஃபோன் கொடுப்பேன். ஸோ மற்ற டைம்ல வந்துட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ அதுவே தப்புன்னு இப்போதான் வந்து ஃபீல் பண்றேன். தம்பிக்கு வந்துட்டு தூக்கம் வந்துருச்சு. ஸோ அவன் கூட கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அவனை ஃபீட் பண்ணி வந்துட்டு ஒரு வழியா தூங்க வச்சுட்டேன். தம்பி தூங்கினாலே எனக்கு வந்து பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி ஹபாடா அப்படி இருக்கும். இந்த postpartum டிப்ரெஷன்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருக்குமே வந்து இருக்கும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு எதுக்காக கோவப்படுறாங்க, எதுக்காக சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றதே வந்து அவங்களுக்கே வந்து தெரியாது. ஏன்னா தூக்கம் இருக்காது, மனசளவில் உடம்புளவில் அவங்க வந்து ரொம்ப வீக்காக இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்க கூட யாராவது இருக்கீங்கன்னா அவங்க கிட்ட வந்துட்டு அன்பா பேசுங்க. முடிஞ்ச எங்கேயாவது ஒரு 10 நிமிஷம் ஒரு காஃபி குடிக்க அந்த மாதிரி எங்காவது வந்து கூட்டிட்டு போங்க. ஸோ இதை தவிர வந்துட்டு அவங்க வேற எதுவும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. இதுவே அவங்களுக்கு வந்து பெரிய வந்துட்டு ரிலாக்ஸா இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்துட்டு குழந்தை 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 குழந்தைன்னு இருக்கிறது அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி தான் இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே வேற இருப்பாங்களா, ஸோ ஒரு மாதிரியா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு போஸ்ட்பார்ட்டம்ல இருக்கவங்கள ஹாப்பியா வச்சுக்க வந்து ட்ரை பண்ணுங்க. பட் எனக்கு வந்து அந்த வாய்ப்பே கிடைக்கலங்க. ஏன்னா யாருமே கிடையாது வீட்டில், எல்லாருமே வந்து ஒர்க் போயிடுவாங்க. ஸோ நான் என் ஹஸ்பண்டுக்கு தான் ஃபோன் பண்ணி எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பேன். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் சரி, அங்கே இருக்கும்போது ஏதோ ஒன்று சாப்பிடணும்னா செஞ்சு கொடுக்கலாம் ஆள் இருக்காது. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் ரொம்ப கிரேவிங்ஸ் இருக்கும் இல்லையா. 7 months அங்கே இருந்தோம். ஸோ அவங்கள்ட்ட தான் சொல்லி அவங்க தான் வந்து குக் பண்ணி தருவாங்க. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னை ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க ப்ரெக்னென்சி டைம்லேயும் சரி. இப்பயுமே வந்து இங்கே ஒரு தம்பி பிறந்து ஒரு 10 days இருந்தாங்க. ஸோ அப்பயுமே வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அடுத்து வந்துட்டு நான் மதர் இன்லா வீட்டுக்கு வந்துட்டு போக போகிறேன். என்னோட இன்லா பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் வந்து பார்க்கறக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 3 மந்த்ஸ்லேயே அங்கே வர சொல்லிட்டாங்க. ஸோ ஆவணி மந்த் வந்து ஊருக்கு போயிடுவோம். அங்கே ஒரு 2 months இருந்துட்டு ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறமா தான் நாங்கள் பேக் டு சென்னை வந்து போகிறோம். ஸோ வந்துட்டு பாப்பா விளையாடிட்டு இருந்தா. அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இருந்துச்சு. அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வந்து கவுண்டர் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவினிங் டைமில் வீடு மட்டும் என்னால் வந்து கூட்ட முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா தம்பி பிறந்து ஒரு 19 டேஸ் தானே ஆகுது. ஸோ என்னோட உடம்பு வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகவே இல்லைங்க. ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டும் அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்க சுத்தமாகவே முடியலை. இந்த ஆட்டுக்கால் சூப்பு, தலைக்கறி இதெல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கே தெரியும் இல்லையா, குழந்தை பெற்றவங்களுக்கு அந்த ஒரு மாசமாவது நல்லா ஃபுல்லாக வந்து கவனிச்சாதான் அவங்களுக்கு வந்துட்டு இடுப்பு, முதுகு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் வந்து ரிலீஃப் ஆகும் அந்த பெயின்லாம் கொஞ்சம். அதே மாதிரி வந்து அந்த டைம்ல சாப்பிட்றதா லைஃப் லாங் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து சுச்சுவேஷன் அமையலை. பட் இருந்தாலும் it's okay. So என்னெல்லாம் முடிஞ்சதை வந்துட்டு நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து சாப்பிட்டுக்கிறேன். இந்த உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி. பாப்பா வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. அதுக்குள்ளேயே வந்துட்டு இந்த கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். என்ன டயர்டாக இருந்தாலும் வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ண பாத்திரம், குக் பண்ண பாத்திரம்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சிருவேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு சிங்க்ல பாத்திரம் இருந்தாலோ இல்லை கிச்சன் வந்து நீட்டாக இல்லைனாலும் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஏன்னா நம்ம தான் புலங்குறோம் இல்லையா. ஸோ என்னோட வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் கிச்சன் அண்ட் வந்து சிங்க் எல்லாமே எப்பயுமே வந்து க்ளீனாக வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு. அண்ட் இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 11:30 இருக்கும். இந்த முதுகு பெயின் அண்ட் வந்துட்டு பேக் பெயின்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக டெய்லி வந்து நான் வந்து உளுந்தங்கஞ்சி தான் வந்து குடிச்சிட்டு இருக்கேன். அப்பப்போ போய் என்னால் வந்து உளுந்தங்கஞ்சி வறுத்து, உளுந்து வறுத்து பவுடர் பண்ணி என்னால் குடிக்க முடியல. ஸோ அதனால வந்து ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கப் உளுந்துக்கு ஒரு 2 ஸ்பூன் அரிசி. இதை நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்துட்டு கூட ஒரு 4-5 ஏலக்காய் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி ஆற வச்சு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு எப்பப்போ களி வேணுமோ கஞ்சி வேணுமோ நம்ம ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எதுவுமே செஞ்சு சாப்பிட முடியாத சுச்சுவேஷனுக்கு இதையாவது செஞ்சு குடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை குடிக்கிறதுலேருந்து கொஞ்சம் வந்து ஓகேவா இருக்கு எனக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயின் அண்ட் வந்து பேக் பெயின், இடுப்புக்கெல்லாம் வந்துட்டு பயங்கர ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெகுலராக இதை குடிச்சு பாருங்க. நான் ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாகவே வந்து டெய்லி குடிச்சிட்டு இருக்கேன். அண்ட் இந்த கருப்பு உளுந்து கூட வந்து நான் வந்து நாட்டு சக்கரை தான் வந்து போட்டிருக்கேன் கஞ்சிக்கு. பட் நீங்கள் வந்து பனங்கருப்பட்டி கிடச்சதுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், அது இன்னுமே நல்லது. என்கிட்ட பனங்கருப்பட்டி வந்து தீந்துருச்சு. ஸோ அதனால நான் நாட்டு சக்கரை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா வந்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பவுடர் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியில் போட்டு கரைச்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வந்து அது நுர பொங்கி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணி கடைசியாக வந்து தேங்காய் பால் விட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் ரெகுலராக போடுறதுனால தேங்காய் பால் வந்துட்டு ஆட் பண்ணல. பட் ஆனால் நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் குடிக்கிறீங்க அப்படின்னா தேங்காய் பால் கடைசியில் ஊற்றிட்டு குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இடையில பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கோவா கட் பண்ணி கொடுத்தேன்.
நான் இருந்தேன்னா பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு எப்பயுமே ஹெல்த்தியானது மட்டும்தான் கொடுப்பேன். அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படிதான். பிஸ்கெட்டு அண்ட் சாக்லேட் இது எதுவுமே வந்து நான் வந்து கொடுக்க மாட்டேன். நம்மளை ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு வந்து தெரியும். பட் ஆனால் எங்கள் வீட்டுக்கு என்னைக்கு நான் டெலிவரிக்காக வந்தனோ அன்னையிலேருந்தே வந்துட்டு இந்த தாத்தா பாட்டி செல்லன்ற பேரில் பிஸ்கெட்டு சாக்லேட்டு அது இதுன்னு அன்ஹெல்த்தியாக கொடுத்து அவளை பழக்கப்படுத்திட்டாங்க. ஸோ அதனால் அவள் சாப்பிட்றதே வந்து ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. ஸோ ஒரே ஒரு சஜஷன், பெரியவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பேரன் பேத்தி மேலே வந்து பாசம் வைங்க, வேணான்னு இல்லை. பட் அதுக்காக அவங்க அம்மாவோ அப்பாவோ கண்டிக்கும் போது நீங்கள் வந்து வேணான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இப்போ இருக்க காலகட்டத்துக்கு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே மொபைல் ஃபோனோட தான் வளர்றாங்க. ஸோ காலம் எவ்வளவோ கெட்டு கிடக்குது. நாளைக்கு குழந்தை ஏதோ தப்பு பண்ணா கூட வந்துட்டு எப்படி வளர்த்துருக்காங்க பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர தாத்தா பாட்டி எப்படி வளர்த்துருக்காங்க அப்படின்லாம் வந்து உங்களை சொல்ல போறது கிடையாது. ஸோ ஒரு ஆள் மேலேயாவது குழந்தைக்கு பயம் இருக்கணுங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க செல்லம் கொடுக்க வேணாம்னு சொல்லலை, அதுக்காக அவங்க அம்மா அப்பா கண்டிக்கும் போது வேணானோ சொல்லாதீங்க. இது என்னோட ஸ்மால் சஜஷன். பெரியவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாப்பா வந்துட்டு உளுந்தங்கஞ்சி குடிப்பா. பட் அவ கோவா சாப்பிட்டுட்டு இருக்கனால கேட்டா வேணுமாடான்னு வேண்டான்னு சொல்லிட்டா. ஸோ அதனால நான் மட்டும் வந்து குடிச்சிட்டேன். இந்த பேரண்ட்ஸ் சப்போர்ட் எல்லாம் இல்லாம குழந்தை பெற்று வந்து தனியா சமைச்சு கொடுக்க ஆள் இல்லாம இல்லை துணி துவைக்க ஆள் இல்லாம இருக்கவங்களுக்குலாம் வந்து பெரிய ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஏன்னா எனக்காவது சமைக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்காவது வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. பட் ஆனால் உங்களெல்லாம் நினைச்சா ரொம்ப கஷ்டம்தான். கவலைப்படாதீங்க. உங்களால வந்துட்டு என்ன முடியுமோ அதை கொஞ்சம் கொஞ்சம் வந்து செஞ்சு ஹெல்த்தியாக வந்து சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம இப்போ சாப்பிட்றதா வந்து நமக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்துட்டு நம்ம நல்லா ஒர்க் பண்றதுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். தம்பிக்கு வந்து 45th டே வந்து வேக்சின் வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த வேக்சின் போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து அவன் கொஞ்சம் டே அண்ட் நைட் வந்து கொஞ்சம் நல்லா தூங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். ஸோ அந்த 1.5 மந்த்துமே பார்த்தீங்கன்னா அவன் டே அண்ட் நைட் வந்து சுத்தமாகவே தூங்க மாட்டான். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தான் வந்து தூங்குவான். ஸோ நைட் டைமும் நான் வந்து அம்மாவையோ சிஸ்டரையோ வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். சரி அவங்களும் ஒர்க் போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் தம்பியை ஃபீட் பண்ணி நானே சமாதானப்படுத்தி தூங்க வச்சிருவேன். 1 o'clock ஆகும், 2 o'clock ஆகும். ஸோ அந்த டைம் எனக்கு என்ன வரும்னா வந்துட்டு பயங்கரமா பேக் பெயின் தாங்க இருக்கும். ஸோ இந்த பேக் பெயின் அண்ட் வந்து முதுகு பெயினுக்குலாம் வந்துட்டு இதை சாப்பிடுங்க சிஸ்டர், இது வந்து சாப்பிட்டா ரொம்ப வந்து குறையும் அந்த பெயின்லாம் அப்படின்னா வந்து எந்த ஃபுட்டு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நானும் வந்து சாப்பிட்றேன். இவ்வளோ தூரம் நான் அந்த பேக் பெயின் பத்தி பேசுறேன்னா எனக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா வந்து பாப்பாக்கு வந்து 1.5 இயர்ஸ் இருக்கும் போதே நான் செகண்ட் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன். ஸோ அதனால அவளுக்கு ஃபீடிங் ஸ்டாப் பண்ணோடனே கன்சீவ் ஆயிட்டேன். ஸோ என்னோட பாடியில எந்த ஸ்ட்ரென்த்துமே இல்லாம போயிடுச்சு. இப்போ தம்பிக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால என்னால் வந்து பெயின் தாங்கவே முடியல.
அண்ட் எனக்கு வந்து இந்த டைம் postpartum depression வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, இதெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து செகண்ட் பேபி வேண்டான்னே வந்து நினச்சிருந்துருப்பேங்க. என்னடா இந்த பொண்ணு இப்படி சொல்லுதேன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா வந்து பாத்துக்கிறதுக்கும் ஆள் கிடையாது. அதுவும் ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை பெரிய குழந்தையா இருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டுமே வந்து குழந்தைங்க தான். ஸோ பாத்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருந்துச்சு. என்னால சுத்தமாவே முடியலைங்க. எப்பயுமே ரொம்ப வந்து டயர்டாவே தான் இருப்பேன். ஸோ யாராவது பேபி பிளான் பண்றீங்க அப்படின்னு சொன்னா குழந்தை வந்து கொஞ்சம் வந்துட்டு பெருசா இருக்கும்போது, அதாவது ஒரு 4 வயசு 5 வயசா இருக்கும்போது செகண்ட் பேபி பிளான் பண்ணுங்க. ஒருவேளை பாக்குறதுக்கு ஆள் இல்லாதவங்களா இருந்தா, இல்ல பாக்குறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க எப்ப வேணாலும் வந்து பேபி பிளான் பண்ணலாம். பட் ஆனா பாக்குறதுக்கு ஆள் இல்லாம இருந்து என்ன மாதிரி பேபி வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கஷ்டப்படாதீங்க. ஸோ அதுக்காக நான் வந்து சொல்றேன். எனக்குமே பாத்தீங்கன்னா தம்பி வந்துட்டு வந்தது பாத்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடா தான். ஸோ அதனால அதுக்காக எனக்கு அபார்ட் பண்றதுக்குலாம் வந்து இஷ்டம் கிடையாது. ஏன்னா குழந்தை இல்லாம எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்ம போய் வந்த குழந்தைய அபார்ட் பண்றது ரொம்ப பெரிய தப்புங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் யாரும் பண்ணாதீங்க. மேபி அன்எக்ஸ்பெக்டடா பேபி வந்துருச்சுன்னா கஷ்டப்படாத பெற்று வளர்த்துருங்க, அவ்வளவுதான். அண்ட் தம்பியை குளிப்பாட்டுறது பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி தான் வந்துட்டு வருவாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து குளிப்பாட்ட தெரியாது அந்த அளவுக்கு. ஸோ என்னாலே வந்து குளிப்பாட்ட முடியாது. ஸோ ஒரு பாட்டி தான் வந்து குளிப்பாட்டுவாங்க. அந்த பாட்டி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு வரல. இந்த குழந்தைங்க குளிப்பாட்டுறதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த செஸ்ட்ல இருந்து கொஞ்சமா பால் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அதை கண்டிப்பா எடுக்கணுமா எடுக்க வேணாமான்னு யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அதுக்காக மட்டும்தான் வந்துட்டு ஒருத்தவங்களை வச்சு நாங்க வந்து குளிப்பாட்டுறோம். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி குளிப்பாட்டினாங்க. அவங்களும் வந்துட்டு பாப்பாக்கு ஒரு 2.5 மந்த்ஸ் வரைக்கும் அங்க இருந்து வந்து பால் எடுத்தாங்க. பட் இருந்துமே அவளுக்கு செஸ்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு பெருசா இருக்க மாதிரி இருக்கு இப்பவே. பட் ஆனா அந்த மாதிரி ஜீன் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட மதர் இன்லாக்கும் சரி எங்க அம்மாக்கும் சரி அந்த மாதிரி கிடையாது. எனக்குமே வந்து அந்த மாதிரி கிடையாது. பட் ஆனா பாப்பாக்கு அந்த மாதிரி இருக்கு. ஸோ தம்பிக்கு அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைமும் ஒரு பாட்டியை வச்சுதான் வந்து குளிப்பாட்டுறோம். ஸோ அந்த பாட்டி கிடையாது, வேற பாட்டி. ஸோ அது கண்டிப்பா எடுக்கணுமா, எடுத்தாதான் வந்து குழந்தைக்கு நல்லா இருக்குமா என்னன்றதை வந்து எனக்கு வந்து சொல்லுங்க. பட் ஆனா பாப்பாக்கு எடுத்துமே வந்துட்டு ரொம்ப இதாக தான் இருக்கு. தம்பிக்கு வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு இல்லை. ஸோ மித்தபடி வந்துட்டு நானே வந்து தம்பியை வந்துட்டு குளிப்பாட்டிட்டேன். ஏன்னா வந்து அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா சண்டேஸ்ல வரமாட்டாங்க. இடையில ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டா ஸோ அந்த டைமும் வரமாட்டாங்க. ஸோ அந்த டைம்ல நான் தான் வந்து தம்பியை வந்து குளிப்பாட்டினேன். அந்த பாட்டி எப்படி குளிப்பாட்டுவாங்களோ அதே மாதிரி நான் பார்த்து வச்சேன். ஸோ அதே மாதிரி நீவி தான் வந்து குளிப்பாட்டினேன். ஸோ குழந்தைய குளிப்பாட்டுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு போய் வந்து ஆள் வச்சு குளிப்பாட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிப்பாட்டுறது அந்த மெயின் அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தாங்க. செஸ்ட்ல இருந்து அந்த பால் எடுக்கலைன்னா வந்து குழந்தைக்கு வந்துட்டு அது ரொம்ப வந்துட்டு வியர்டா இருக்கும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான். பட் ஆனால் என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு ரொம்ப வியர்டா தான் இருக்கு. ஸோ என்ன ரீசன் அதை எடுக்கணுமா என்னன்றதை நீங்க கண்டிப்பா என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா 2 பேருமே வந்து எந்திரிச்சிட்டாங்க ஒரு 2 மணிக்கு மேலே. எந்திரிச்சோன்னே பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்படியே வந்து கையோட தம்பியும் வந்து குளிப்பாட்டிட்டேன். குளிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து அவனையுமே வந்து தூங்க வச்சுட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு டைம் தான் தூங்குவா, ஆஃப்டர்நூன் மட்டும்தான் தூங்குவா. ஸோ அந்த அன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால காலையிலேயே தூங்கிட்டா. அண்ட் ஆஃப்டர்நூன் தம்பியை குளிப்பாட்டி தூங்க போட்டதுக்கப்புறம் அவளுமே வந்து தூங்கிட்டா. ஸோ 2 பேரையும் தூங்க வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுப்பேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock ஆகும். 5 o'clock மேலே நான் கொஞ்சம் பால் காய்ச்சி கொடுப்பேன். பாப்பா எந்திரிச்சோன்னே பாப்பாவுக்கும் பால் காய்ச்சி கொடுத்துட்டு அவளை குளிப்பாட்டி விட்டுருவேன். அந்த டைம்ல தம்பி முழிச்சிருந்தானா பாப்பாவை குளிப்பாட்ட முடியாது. ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து அழுக ஸ்டார்ட் பண்ணிடுவான். அப்படி இல்லை தூங்கிட்டு இருந்தானா பாப்பாவையும் வந்து குளிப்பாட்டி விட்டு நானும் வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிடுவேன். ஸோ இப்படிதான் வந்துட்டு என்னோட டெய்லி லைஃப் ரொட்டீன் வந்து இருக்குங்க, வீட்டில் வந்துட்டு யாரும் இல்லாத டைம்ல. ஸோ டெய்லி இதே ரொட்டீன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ரொட்டீன் இருக்கும், நமக்கே சொல்லவே முடியாது. ஸோ வீடியோ ஷூட் பண்ணுற அன்னைக்கு என்னோட ரொட்டீன் வந்து இப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 7 o'clock மேலே பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் வந்து வந்துருவாங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு அவங்க இருப்பாங்க. ஸோ பாப்பாக்கு நைட் அவங்களே வந்து டின்னர் ரெடி பண்ணி ஊட்டி விட்டுருவாங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். என்னடா இவ ஃபோனில் யார்ட்டையோ பேசுகிற மாதிரி மொக்க போடுறாளே அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைக்காதீங்க. என்னோட postpartum எப்படி இருக்கு அப்படின்றத நான் உங்களோட வந்து ஜஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருமே நம்ம ஃபேமிலி தானே, ஸோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ போர் அடிச்சுன்னா கொஞ்சம் சாரிங்க. அண்ட் உங்களோட postpartum வந்து எப்படி இருக்கு, நீங்க வந்து ஹாப்பியா இருக்கீங்களா இல்லை வந்து என்ன மாதிரி depression ல இருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. என்னதான் depression ல இருந்தாலும் நம்ம குழந்தைங்க சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் வந்து பறந்து போயிருன்னு சொல்லுவாங்க. எனக்கும் அப்படிதான் இருக்கு. அவங்க 2 பேர்த்தையும் பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் வந்து பெரிய விஷயமா தெரியாது. இவ்வளவும் கஷ்டப்படுறது இவங்களுக்காக தானே. ஸோ அதனால ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். I hope இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதை சொல்லுங்க, நான் வந்து போடுறேன். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ நாள் நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய தேங்க்ஸுங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.